தூத்துக்குடியில் கிங்டம் திரைப்படம் திரையரங்குகளில் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் திரையரங்க வளாகத்தில் நாம் தமிழர் கட்சியினர் அத்துமீறி நுழைந்து விளம்பர பலகைகளை கிழித்தெறிந்து போராட்டம் பரபரப்பு.
தமிழர் விரோத திரைப்படத்தை தமிழகத்தில் அனுமதியோ? தமிழகத்தில் அனுமதியோ? தமிழர் விரோத திரைப்படத்தை தமிழகத்தில் அனுமதியோ?
நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான தெலுங்கு திரைப்படமான கிங்டம், இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்ற மலையகத் தமிழர்கள் மற்றும் ஈழத்தமிழர்களை அடிமைகள் போலும் கடத்தல்காரர்கள் போன்றும் இத்திரைப்படத்தில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் இலங்கை தமிழர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த திரைப்படத்தை வெளியிடப்பட்டுள்ள திரையரங்கம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கிங்டம் படத்தின் காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாக தியேட்டர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பில் பாராளுமன்ற பொறுப்பாளர் ராஜசேகர் தலைமையில் நாம் தமிழர் கட்சியினர் தூத்துக்குடியில் கிங்டம் திரைப்பட காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பெரிசன் சினிமா திரையரங்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் திரையரங்கம் முன்பு வைக்கப்பட்ட கிங்டம் பட விளம்பர பலகை திரையரங்கம் வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து கிங்டம் பட போர்டுகளை கிழித்தெறிந்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழீழ மண்ணினுடைய வரலாறு தெரியாம கற்பனை கதையாக அவங்க உருவாக்குறாங்க. தமிழகத்தில் போட
எனக்கு ஒரு பிட்டு தான்
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். திரையரங்கு உரிமையாளர் கவனத்தில் எடுக்க வேண்டும். தமிழர் உரிமைக்கு. தமிழர் விரோத திரைப்படத்தை தமிழகத்தில் அனுமதியோ?
பாருங்க,
ஆள் வருது வரலங்கிறது இங்க பிரச்சனை கிடையாதுன்னு. ஆனா தமிழீழ விடுதலை பத்தி அதுதான் பிரச்சனை.
கேன்சல் எப்ப பண்ணாங்க? நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தரேன். நீங்க தாத்தா உங்க பெர்சன் பிளாசால இருந்தா டிக்கெட் புக் பண்றது இருக்கு. தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய இந்த படத்தை வந்து தியேட்டர்ல நீங்க வெளியிட்டதே முதல்ல தப்புன்னு நாங்க சொல்றோம்.
அப்போது அங்கே நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் திரையரங்க ஊழியர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து கிங்டம் திரைப்படம் வெளியிடப்பட்டால் திரையரங்கை தொடர்ந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அவர்கள் அறிவித்தனர். இதையடுத்து திரையரங்கில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் மட்டும்தான் தமிழர்களையே இழிவுபடுத்தி தமிழர்களுடைய போராட்டங்களையும் வாழ்வியலையும் இழிவுபடுத்துகிற தமிழருடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மேதகு வே. பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துகிற, அவருடைய விடுதலை புலிகளுடைய இயக்கத்தை இழிவுபடுத்துகிற, அதையும் தமிழ்நாட்டிலேயே இழிவுபடுத்துகிற ஒரு செயல் வந்து தமிழகத்தில் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். இந்த கிங்டம் திரைப்படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி நேற்று மனு கொடுத்தோம். சில இதில் வந்து ஆன்லைனில் டிக்கெட் வந்து கொடுத்தாங்க, நுழைவுச்சீட்டு கொடுத்தாங்க. இப்போ கிளியோபட்ரா தேட்டரில் முதல்ல போய் அந்த திரையரங்கில் சொன்னோம், உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. அங்கே இருந்த பதாகைகளையும் கிழிச்சு தூர போட்டோம். அடுத்தாப்ப பாலகிருஷ்ணா தேட்டர் போனோம். அங்கே வந்து அவங்க ஆன்லைனில் ஓட்டுறதை உடனே கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே பெரிசன் பிளாசாவுக்கு வந்தோம். இங்கேயும் வெளியே இருந்த பதாகைகளை கிழிச்சோம், உள்ளே இருந்த விளம்பர போர்டை கிழிச்சோம். கிழிச்சு போட்டு திருப்பி சொன்னோம், நாங்கள் ஆன்லைனில் நாங்கள் அதை கேன்சல் பண்ணிடுறோம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. இனிமேலும் இது போன்ற தமிழர்களை குறிப்பாக விடுதலை புலிகளை இழிவுபடுத்துகிற எந்த செயலையும் எந்த திரையரங்கு மட்டுமில்லை, அரசு என்ன செய்தாலும் அதை வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு நாளும் என்ன செய்யாது, அதை வந்து அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் தயாராக இருக்கோம்.
இன்னைக்கு மதியம் 2 மணி காட்சி பாலகிருஷ்ணா தேட்டர்ல போட்டிருந்தாங்க.
இன்னைக்கு மதியம் 2 மணி காட்சிக்கு பாலகிருஷ்ணா தேட்டரில் 2 மணி காட்சிக்கு டிக்கெட் நாங்கள் எடுத்த பிறகுதான் நாங்கள் மறிக்கைக்கு போனோம்.
நிறுத்துறாங்க எதுக்கு? விநியோகம் பண்றாங்க, நுழைவுச்சீட்டு விநியோகம் பண்றாங்க.
அதை எடுத்த பிறகுதான் மறிக்க வைக்க போனோம். அந்த நுழைவுச்சீட்டையும் காட்டி தான் மறிச்சோம்.
படம் போடலன்னு ஏன் பதாகை வைக்காங்க?
படம் போடலை. பிறகு எதுக்கு வெளியே பதாகை, கிளியப்பட்டுள்ள பதாகை, இங்க பதாகை கிழிச்சு போட்டிருக்கோம்ல, பார்த்தீங்களா? விளம்பர தட்டியில இருந்தது இல்லை அது.
இது குறித்து திரும்பி
நேற்றே எல்லா தியேட்டர் உரிமையாளர்களுக்கும் நம்ம மனு கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு இந்த முடிவு. இது ஒரு நாள் இது மிகப்பெரிய கூட்டமும் மிகப்பெரிய போராட்டமும் நடத்திரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.